ஏன் ஜீவா, இந்த மாதிரி எல்லாரும் ஒன்றா உட்காந்து படிக்கும்போது எவ்வளோ ஜாலியாக இருக்குல்ல?
நாங்க தான் படிக்கிறோம், நீ ஒன்றும் படிக்கல. சும்மா கையில போனை வச்சுக்கிட்டு ரீல்ஸ் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்க, நீ படிக்கிறேன்னு போய் சொல்லிட்டு இருக்கியா?
ம் ஆ, நான் மட்டுமா? உங்கள் தங்கச்சியை பாருங்க. நானாச்சும் ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கேன். உங்கள் தங்கச்சி மதனை வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்டு இருக்கா.
ஏய் சங்கீதா.
ம், சொல்லுங்க மதன்.
ஏன் நீ இப்படியே பார்த்துட்டே இருக்க? புக் எடுத்து படி.
ம், நான் அப்படி தான் பார்ப்பேன். ஏன், நான் உங்களை பார்க்கக்கூடாதா?
நீ பார்க்கறதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை.
அப்புறம் என்ன, நீங்கள் பாட்டுக்கு படிங்க, நான் உங்களை பார்த்து சைட் அடிச்சிட்டு இருக்கேன். இத்தனை நாள் தான் நம்மளுக்குள்ள சண்டையாக இருந்துச்சு, நம்மளால் பார்த்துக்க முடியல, பேசிக்க முடியல. இப்போ தான் எனக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு உங்களை பார்க்குறதுக்கு. இப்பயாச்சும் என்னை பார்க்க விடுங்களேன்.
அதெல்லாம் ஓகே தான். உன் அண்ணன் நம்மளையே பார்த்துட்டு இருக்கான் பாரு. அப்புறம் அவன் ஏதாச்சும் நம்மள சொல்லிட போறான். உன் அண்ணன் அங்கிட்டு போனதுக்கு அப்புறம் வேணா என்னை நீ சைட் அடிச்சுக்கோ. அது மட்டும் இல்லை, செமஸ்டர் வருது, ஒழுங்கா படி. அப்புறம் என்னால தான் நீ செமஸ்டர் ஒழுங்கா எழுதாம போயிருச்சுன்னு சொல்லிடுவான் அவன். என் சங்கீதா எப்பயும் மார்க்ல குறையவே கூடாது. அவ எப்பயும் நல்லா படிக்கணும்.
அதெல்லாம் பார்த்துக்கலாம் மதன். வீட்டில் போய் எனக்கு வேற என்ன வேலை படிக்கிறது தவிர? அட்லீஸ்ட் காலேஜில் இருக்கும்போதாவது உங்களை பார்த்துக்கிறேன், பேசிக்கிறேன். ப்ளீஸ் என்னை எதுவும் சொல்லாதீங்க. நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க?
ம், நான் படிக்கிறதுக்கு வந்தேன்.
அப்போது அந்த வேலையை மட்டும் பாருங்கள், நான் என்ன பண்ணுறேன்னு பார்க்காதீங்க.
ம், சரிம்மா.
என் அண்ணன் பார்த்தா பார்த்துட்டு போகிறான். அவன் மட்டும் என்ன, அவன் பொண்டாட்டி பக்கத்தில் தான் உட்காந்துருக்கான். அவனும் படிக்கிற மாதிரி அவ கூட பேசிட்டு தான் இருக்கான்.
அது என்னமோ உண்மைதான்.
அப்புறம் என்ன, படிக்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்கள் படிக்கிற வேலையை மட்டும் பாருங்க.
சரிங்க. ம், உன் கண்ணே எல்லாத்தையும் சொல்லுது, ஆனா உன் வாயால ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிற.
ஆ ஆ என் கண்ணு என்ன சொல்லுது?
உன் கண்ணு என்ன சொல்லுதுன்னா, Siddhu Siddhu I love you so மச்னு சொல்லுது. ஆனா உன் இதழ்கள் மட்டும் அதை சொல்ல மாட்டேங்குதே. என்னை இன்னும் எத்தனை நாள் காக்க வைப்பா அனிதா, உன் வாயால I love யூன்னு சொல்றதை கேட்கறதுக்கு? உன் கண்ணால சொல்றத உன் வாயால சொன்னா நல்லா இருக்கும்ல.
டேய் சித்து, நீ அடி வாங்க போற, ஒழுங்கா படிக்கிற வேலையை மட்டும்.
கடல்ல போட்டுக்கிட்டுல உட்காந்துருக்காங்க.
அப்புறம் என்னைய மட்டும் சொல்றீங்க?
ம், காலேஜில் இருக்கவன் முக்காவாசி கடலை போடுறதுக்கு தான் காலேஜ் வரான் போலயே.
முக்காவாசியில் எல்லாருமே அதுக்கு தான் வராங்க, உங்களை தவிர. இந்த காலேஜில் நீங்கள் தான் படிப்ஸ். எப்போ பாரு புக்கும் கையுமா சுற்றி திரிவீங்க.
என்ன பண்றது, என் குடும்ப சூழ்நிலை அப்படி. நான் படிச்சாதான் எங்க வீட்டில் ஒள்ள கொதிக்கும். அவங்கள மாதிரி நானும் சுத்திட்டு இருக்க முடியுமா?
இப்போ வேற என்னை நம்பி ஒரு தேவதை மாதிரி ஒரு பொண்டாட்டி வந்துட்டா. அவளை நான் என் கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துக்கணும்ல. அவ எதிர்பார்க்கல தான், இருந்தாலும் அவளை நான் நல்லபடியா பார்த்துக்கணும்ல. அதுக்காகவாது நான் நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போகணும்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான். அதுக்காக எப்போ பாரு படிச்சுட்டே இருக்காதீங்க. எனக்காகவும் கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க.
செமஸ்டர் முடியட்டும், உனக்கான நேரத்தை நான் ஒதுக்குறேன்.
நிஜமாவா ஜீவா?
ஆமா, நிஜமா தான் சொல்றேன்.
அப்போ சரி, அப்போ சரி.
ஆமா, உன் அண்ணனையும் கௌசியும் காணோம்.
அதோ அந்த மரத்து பக்கத்தில் உட்காந்துருக்காங்க பாருங்க. அபி, கோகுலு, என் அண்ணன் கௌசி எல்லாரும் அந்த பக்கமாக உட்காந்துருக்காங்க.
அட ஆமா, இங்க இருந்தா நம்ம ஏதாவது தொந்தரவு பண்ணுவோன்னு அவங்க ஓரமா ஒதுங்கிட்டாங்க பாத்தியா?
என் அண்ணன் அதுலலாம் கில்லாடி. உங்களை மாதிரி நினச்சிங்களா?
சரி சரி, சைடு கேப்ல என்னை ஓட்டாத. பாரு அந்த கோகுல் பையில படிக்கிறங்கிற பேர்ல தூங்குறத.
ஹலோ, என்ன
என்ன?
படிங்க?
படிச்சுட்டு தான் இருக்கேன்.
என் மூஞ்சிலே அவங்க புக் இருக்கு.
கல்லூரி பாடம் இல்ல கௌசி, காதல் பாடம்.
அது சரி. இந்த பக்கம் என்னடானா ஒருத்தவங்க காதல் படம் படிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் என்னடானா புக்கை தலைக்கு வச்சுக்கிட்டு உனக்கு கொரட்டை போட்டு தூங்குது. இதுங்களாம் எங்கிட்டு போய் உருப்பட போதுங்களோ? காதல் பாடம்லாம் படித்தது போதும், கல்லூரி பாடத்தை படிங்க.
நீ பக்கத்துல உட்காந்து இப்படி என்னை டிஸ்டர்ப் பண்ணும்போது நான் எப்படி கான்சென்ட்ரேஷனா படிக்க முடியும்?
ஹலோ, என்ன அடி வாங்க போறீங்க? பேசாம படிங்க தான். அத்தான், அபி நம்மளை பார்த்துட்டே இருக்கா.
அப்படியா?
ம்.
என்ன அபி, ஏதாவது டவுட்டா?
இல்லைங்க சீனியர், ஒரு டவுட்டும் இல்லை.
அப்புறம் என்ன இந்த பக்கமாவே பார்த்துட்டு இருக்க?
இல்லை சீனியர், புக்கை படித்து படித்து போர் அடிக்குது. அதான் ஏதாவது மூவி பார்க்கலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன்னா, அதான் லைவாகவே ஒரு லவ் மூவி ஓடிட்டு இருக்கு, அதான் பார்த்துட்டு இருந்தேன்.
ஐ, என்ன எங்களை கலாய்க்கிறியா?
சேச்சா சீனியர், நான் போய் உங்களை கலாய்ப்பேனா சீனியர்? உங்கள் கல்லூரி பாடம், காதல் பாடம் இதெல்லாம் நல்லா இருக்கு டைலாக்கு, அதான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த டயலாக் எந்த படத்தில் வரும்னு யோசிச்சுட்டு இருந்தேன் சீனியர்.
இது எந்த படத்துலயும் வரல. This is my own dialogue for my wifi.
சரி சரி, you continue.
உங்கள் காதல் காவியத்தை தொடருங்கள்.
அபி, நீ அடி வாங்க போற.
அதெல்லாம் விடுங்க, அந்த கோகுல பார்த்தீங்களா? நல்லா சொகுசா தூங்கிட்டு இருக்கிறத பாருங்க.
சேட்டை. இப்ப மேம் வந்தா இருக்குல்ல அவனுக்கு. நல்லா ஜிலு ஜிலுன்னு காத்தடிக்குதுல, அதான் ஐயா தூங்கிட்டாரு. இப்போ மேம் ரவுண்ட்ஸ் வருவாங்க, அப்ப இருக்கு சாருக்கு.
அத்தா, மாமாவோட அத்தை எப்போ சேர்த்து வைக்க போறீங்க? பாவம் அத்தை அழுதுகிட்டே இருக்காங்க.
கௌசி, உனக்கு எங்க அப்பாவை பத்தி தெரியாது. எங்க அம்மா விட்டு பிரிஞ்சு அவங்களால ஒரு நாள் கூட இருக்க முடியாது. எங்க அத்தை கூட இருந்து ஏதாச்சும் சொல்லிட்டு இருந்திருப்பாங்க, அதனாலதான் அவர் அங்கிருந்து வரல இன்னும். எப்படியும் நேத்து ஃபுல்லா அம்மாவை மிஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. கண்டிப்பா இன்னைக்கு இல்ல நாளைக்கு எங்களை வந்து கூட்டிட்டு போவாங்க பாரு. எங்க அம்மாவை விட எங்க அப்பா தான் எங்க அம்மாவை ரொம்ப ரொம்ப லவ் பண்றாரு. அது என்னமோ நேத்து கோவத்துல அப்படி சொல்லிட்டாரு. ஆனா இப்போ நல்லா உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. நீ வேணா பாரு, அந்த மனுஷன் எங்க அம்மா காலில் விழுக கூட தயங்க மாட்டாரு. அப்படியாச்சும் வந்து என் வீட்டுக்கு வந்துடுடின்னு கூட்டிட்டு போயிடுவாரு. அவ்வளோ லவ் எங்க அம்மா மேல.
ம், ஃப்யூச்சரில் இதே மாதிரி என்னை லவ் பண்ணுவீங்களா நீங்கள்?
பண்ணிட்டா போச்சு. எங்க அப்பா என்ன எங்க அம்மாவை லவ் பண்றாரு, அதை விட அதிகமா நான் உன்னை லவ் பண்ணுவேன். என் வைஃபைய நான் லவ் பண்ணிட்டே இருப்பேன் எத்தனை வருஷம் ஆனாலும்.
அப்படியா?
அப்படிதான்.
சீனியர், இதில் மட்டும் எனக்கு கொஞ்சம் டவுட் இருக்கு, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
இந்த டெஃபினேஷனா? வெரி ஈஸி அபி. இதை நீ மக்கர் பண்றதை விட நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படி, உனக்கு புரியும்.
டேய் டேய் கோகுலே, பாரு இவனை. டேய்
சார் வாயிலே வண்டி ஓட்டிட்டு இருக்காரு.
பாருங்க சீனியர், நான் இவ்வளோ கத்தி கத்தி கூப்பிட்டுட்டு இருக்கேன், அவன் காதுலயே வாங்காம தூங்கிட்டு இருக்கான். சரி, பயபுல நம்மளை எந்த டிஸ்டர்பும் பண்ணாம தூங்கட்டும்னு விட்டா கொரட்டை போட்டு எப்படி டிஸ்டர்ப் பண்றான் பாத்தீங்களா? நான் படிக்கிறதே அரிது. எப்பயாச்சும் ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டி தான் நானே புக் எடுத்து படிக்கிறேன். அதுலேயும் இந்த பயபுல மண்ணள்ளி போடுது.
முடியலடா சாமி. டேய் கோகுலு எந்திரிடா. டேய் மேம் ரவுண்ட்ஸ் வர நேரம்டா, எந்திரி. என்ன சீனியர், நான் இப்போதானே படுத்தேன், இன்னும் ஒரு 5 நிமிஷம் தூங்கிக்கிறேன்.
அபி, நீ அவனை விடு. மேம் ரவுண்ட்ஸ் வரும்போது அவனை பார்த்துக்கிட்டோம்.
ம், சரிங்க சீனியர்.
சரி, இதை நான் உனக்கு ஈஸி மெத்தட்ல சொல்லித்தரேன். அது படி படி, உனக்கு ஈஸியாக மைண்டில் ஏறும். எப்பவுமே எதையும் மக்கர் பண்ணி படிக்காத, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படி. ஸோ அப்படி நீ படிக்கும்போது எப்போ கேட்டாலும் அது உனக்கு ஞாபகத்தில் இருக்கும்.
ம், ஓகே சீனியர், கண்டிப்பாக.
Shall I start?
Okay senior.
அது வந்து எப்படின்னா,
குய்யால இவனை.
ஏய் அபி, அபி, மேம் வராங்க.
ஐயோ, நான் இல்லைப்பா.
இன்னைக்கு செத்தான் சிவனாண்டி.
Gokul!
Ma'am, good morning ma'am.
Nonsense! What are you doing here?
Ma'am, ma'am, நாங்கள் குரூப் ஸ்டடி பண்ணிட்டு இருக்கோம் மேம்.
Oh, group study உங்கள் ஊரில் தூங்கிக்கிட்டு தான் பண்ணுவாங்களோ?
மேம், அது வந்து
Please shut your mouth. Get out from my college.
Ma'am.
I said get out.
Okay ma'am.
Irritating fellows. இதுங்களாம் எதுக்கு காலேஜ் வருதுன்னே தெரியல. What is this Krishna? ஒரு ஜூனியர் பையன் தூங்கிட்டு இருக்கான். அஸ் அ சீனியராக நீ அவனை கண்டிக்க வேணாம்?
சாரி மேம், நாங்கள் எவ்வளோ சொன்னோம், அவன் தான் கேட்காம தூங்கிட்டான்.
கேர்ள்ஸ், நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மேம், ஜாவா டெஃபினேஷனில் ஒரு டவுட்டு, அதான் சீனியர் கிட்ட கேட்டுட்டு இருக்கோம் மேம்.
ஆ, yes ma'am.
இன்னும் 2 டேஸில் செமஸ்டர் வருதுல்ல மேம், அதான்.
ரியலாக குரூப் ஸ்டடி தான் பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்லை குரூப் ஸ்டடிங்கிற பேரில் ஃபன் பண்ணிட்டு இருக்கீங்களா?
நோ மேம், ரெண்டு பேரும் என்கிட்ட டவுட் தான் மேம் கேட்டுட்டு இருக்காங்க. நான் கிளியர் பண்ணிட்டு இருக்கேன் மேம்.
ம், ஓகே ஓகே, கேரி ஆன்.
ம், ஓகே மேம். ஓ,
ஒரு வழியாக தப்பிச்சாச்சு.
இன்னைக்கு மேம் கிட்ட கோகுல் செத்தான்.
சாவட்டும். கொரட்டையா போடுற கொரட்டை, இனிமே ஜென்மத்துக்கு உன் வாயால கொரட்டை கூட போட முடியாது.
இருந்தாலும் பாவண்டி கோகுலு.
உனக்கு ஏமா அவன் மேல கரிசனம்?
இருக்காதா சீனியர்? அவன் தானே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த காலேஜ்லேயே கௌசிக்கு ப்ரொப்போஸ் பண்ணது.
ஆமாம் ஆமாம், அதான் கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குது.
அடிங்க, ஃபீலிங்கா இருக்காம்ல ஃபீலிங்கு, பிச்சு விடுவேன் ராஸ்கல்.
சாருக்கு லைட்டாக ஜெலஸ் ஆகுது போல.
ஆமா, இப்போ என்ன அதுக்கு?
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிடாதீங்க. எனக்கு இந்த டெஃபினேஷனை எப்படி ஈஸி மெத்தடில் படிக்கிறதுன்னு சொல்லிக் கொடுங்க.
ம், சரி அபி, நீயும் கேளுடி.
சரிடா.
டா, நான் சொல்றேன், வீட்டுக்கு வா வச்சுக்கிறோம் நீ.
அதை அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ சொல்லி கொடுறா.
வர வர உனக்கு கொழுப்பு ஜாஸ்தி ஆயிருச்சு.
கொழுப்பு மட்டும் இல்லை, திமிரும் தான்.
வா வா, உன்னை வீட்டில் வச்சுக்கிறேன். சரி அபி, நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்.
சீனியர், அப்பத்துலேருந்து இதை தான் சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் ஸ்டார்ட் பண்ண பாடில்லை.